நம்ம சைலேந்திர பாபு சார் அவர்கள் அவருடைய கரங்களால் துவங்கப்பட்டு இதே அரங்கத்துல சென்ற வருடம் நம்ம மாவட்ட தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அரசு பொதுத் தேர்வுலாம் எப்படி எதிர்கொள்வது என்பதை ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கக்கூடிய நேரத்துல அவர் அழைச்சிட்டு வந்து துவங்கி வச்சது. இன்னைக்கு நம்ம அழைச்சிட்டு வந்திருக்கிறது முன்னாள் தலைமைச் செயலாளர் தமிழ்நாடு அரசு. இவரெல்லாம் பார்க்கணும்னா நாம போய் எவ்வளவு ஒரு அரிதான ஒரு விஷயம். அவரை நம்ம மாவட்டத்தை கூட்டு வந்துருக்கிறோம். இந்த அரங்கத்துல இருக்க அத்தனையுமே ஒரு நல்ல ஒரு செயல்னாக்க எனக்கு பிடிச்சது என்னன்னாக்க பாராட்டணும். எல்லாம் கையை வச்சு நல்லா பாராட்டணும். அப்பதான் வந்து நமக்குள்ள ஒரு உற்சாகம் வரும். நம்ம வந்து அவர் அழைச்சிட்டு வந்திருக்கோம் முன்னே அவர் எல்லாம் பாராட்டுங்க பார்க்கலாம். தருமபுரி மாவட்டத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதுதான் நான்லாம் வந்து இந்த மாதிரி உங்களோட ஒருத்தரா உட்காந்து அந்த கையை தட்டி பாராட்டி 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 தான் நமக்குள்ள ஒரு உற்சாகம் எனக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டேன். நாம எப்படி இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களோட நம்ம வர முடியும்? நம்ம தருமபுரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் சொல்லி சொல்லி நம்மளை வந்து அடக்கிட்டாங்க. இது கொண்டு வரணும்னா ஒரு கல்வியில வந்து ஒரு மாறுதலை கொண்டு வந்தாதான் பண்ண முடியும்னு சொல்லி மறைந்த என்னுடைய தந்தையார் அவர்கள் டி என் சின்னசாமி அவர்களால் துவங்கப்பட்டதுதான். என்னுடைய தாயாருடைய பெயர் விஜயலட்சுமி அவார்ட், விஜய் வித்யாலயன்ற பெயர். இதை வந்து ஒரு நூத்தி நாற்பது மாணவர்களோட ஆரம்பிச்சோம். இந்த தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்று என்னுடைய சகோதரர் திரு மணிவண்ணன் அவர்களும், என்னுடைய துணைவியார் திரு மீனா இளங்கோவன் அவர்கள், என்னுடைய அண்ணி அவர்கள் திரு தமிழ்ச்செல்வி அவர்கள், எல்லாருடைய அரும்பான ஒரு முயற்சினால இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ரிசல்ட் வந்தாவே, தமிழ்நாட்டுல ரிசல்ட் வரும்போது பின்தங்கிய மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், மெடிசன்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மருத்துவக் கல்லூரியும் நிரப்பி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருக்கிறோம். தருமபுரி மாவட்டத்தில் கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய பொறுப்புல நாங்கள் இருக்கிறோன்றதை உண்மையில பெருமைப்பட்டு சொல்லிக் கொள்கிறேன். பெருமையா இருக்கு உண்மையிலேயே. vijay tnpsc அகாடமியின் ஆலோசகர் திரு மாதேசன் அவர்கள் முன்னாடி வரவேற்பை கொடுத்தாரு. vijay tnpsc அகாடமியுடைய முதன்மை முதல்வர் திரு நாராயணமூர்த்தி சார் அவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், ஊடகம் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது இதயங்கணித காலை வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய பள்ளி முதல்வர் அவர்கள் இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காரு திரு ஜெகதீசன் அவர்கள். எல்லாம் ஒரு ஷார்ட் ஒரு ஸ்பேன்ல வந்து அரேஞ்ச் பண்ணி எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஜய் வித்யாலய குழுமம் வந்து பத்தோட ஒன்று பதினொன்னா செய்யவே மாட்டோம். பத்துல நம்பர் ஒன்னா தான் இருப்போம். எந்த விஷயத்தை செஞ்சாலுமே சரி பத்துல நம்பர் ஒன். அதுதான் என்னுடைய மனசுல இருக்கிறது. என்னுடைய முயற்சி எல்லாமே என்னோட ரிசல்ட் இதுதான். நம்முடைய கோடிக்கணக்கான கற்பனைகள் மற்றும் லட்சக்கணக்கான முயற்சிகள், ஆயிரக்கணக்கான தோல்விகள் இருந்தாலும் ஒரு சில நிஜங்களோடு நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை தான் இப்ப நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாத்துலயும் பார்த்தா காம்படிஷன்.
எங்க பார்த்தாலும் ஒரு மிகப்பெரிய போட்டி நிறைந்த உலகம். இதில் எப்படி நம்மள வெளியே வர்றது? அது நம்முடைய மாவட்டம் பார்த்தீங்கன்னாக்க மூன்று பக்கமே வனத்துறை. மகுடஞ்சாவடி இந்த பக்கம் ஒரு வனம் இருக்குது, இந்த பக்கம் பெண்ணாகரம், தொப்பூர் கணவாய். நடுவில் பெரிய இண்டஸ்ட்ரியும் கிடையாது. நம்மகிட்ட இருந்த வந்து மாங்கனி நகரம்ன்ற பேர் சேலத்துல இருந்தது. என்னுடைய பெரியப்பா அவர்கள், மறைந்த என்னுடைய பெரியப்பா அவர்கள் T N Vadivel Gounder ex M L A அவர்கள் வந்து மாவட்டத்தை பிரிச்சார் சேலத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. அதன் பிறகு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம தரும நம்மளோட இணைந்து இருக்கும் போது இன்னைக்கு ஒசூர் மிகப்பெரிய வளர்ந்த ஒரு நகரமா இருக்கும்போது அதை வந்து நம்ம தருமபுரி இணைந்து இருந்தது. அதுவும் கிருஷ்ணகிரி மாவட்டம் தனியாக பிரிச்சாச்சு. இப்ப நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை, இருக்கிறது ஒரே ஒரு கல்வி ஒண்ணுதான். அதை வச்சு நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு வந்து சூழ்நிலை மாறி இருக்கு. அந்த மாணவர்கள்லாம் நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு உயர்கல்வி படிச்சு நல்ல ஒரு வேலை வாய்ப்புல இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இந்த வேலை வாய்ப்பு ஒண்ணுதான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கிஃப்ட். நம்மளால அதில் தான் வந்து மேல வர முடியும். இங்க இருக்கிறவங்களுடைய முகத்தெல்லாம் பார்க்கும் பார்த்தா நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாமே வந்து நீங்களாம் வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில இந்த போட்டித் தேர்வெல்லாம் வந்து எதிர்கொண்டு நல்லா எழுதி அதில் பாஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு வேலை வாய்ப்புல போய் சேரணும். அதுக்குண்டான முயற்சிகள் என்ன செய்ய முடியும், நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கும்போது எனக்கு இருந்தது ஒரே ஒரு பேர் தான், விஜய் வித்யாலயன் பேர் சொன்னாவே எல்லாரும் வராங்க. எல்லாரும் வந்து எதிர்பார்ப்போடு வராங்க. இந்த அரங்கத்துல வந்து எத்தனையோ பேர் எனக்கு அரங்கத்துல இந்த இடத்துல இருந்து பேசிட்டு இந்த இடத்துல படிச்சு எழுதிட்டு அரங்கத்தோட ஸ்டேஜ் கூப்பிட்டு இன்வைட் பண்ணியிருக்கோம். அத்தனை பேர் வந்து சொல்லி வளர்ந்த ஒரு இந்த ஒரு விஷயம். சரி, சைலேந்திரபாபு சார் அவர்கள் சொல்லு சொல்லுவாரு ஒரு விஷயத்த. மாணவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இங்க படிச்சுட்டு நல்ல மார்க் எடுத்த உடனே நாமக்கல்லும் அந்தியூர் அந்த மாதிரி இடத்துல போயிட்டு படிச்சு ஸ்டேட்ல ரேங்க் வாங்குற மாதிரி பார்த்துருக்கிறேன். ஆனா நம்ம இங்க தருமபுரியில மட்டும் தான் பாக்குறாங்கன்னா இந்த இடத்துலயே படிச்சு எல்கேஜில இருந்து பிளஸ் டூ வரலாம் முடிச்சு நல்ல மார்க்கோட ஸ்டேட் லெவல்ல மார்க் எடுத்துட்டு போய் ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனங்களை படிச்சு பாக்குற ஒரு சூழல் அங்கதான் பாக்குறேன். உண்மையிலே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போனார். அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே இந்த ரிசல்ட்லாம் வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த நீட் எம்பிபிஎஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு மாணவர்கள் பங்கெடுக்கிறாங்க. அந்த நீட்ல பாத்தீங்கன்னாக்க ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய மாணவர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சு. அதுக்கு ஒரு நல்ல டீம் இருந்தாலும் முடியும்னு சொல்லி ஒரு நல்ல டீம் அரேஞ்ச் பண்ணேன். அதன் மூலியமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எம் மோனிகேஸ்வரன் அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மணிக்கு மதிப்பெண்கள் எடுத்தாங்க எழுநூத்தி இருபதுல. டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட். கேஎம்சி எம்எம்சி எல்லாம் போய் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட கிடைக்காது சீட்டு. இந்த மார்க் எடுத்து அவங்க போய் சீட்டு கிடைச்சு நல்லா மெடிசல் மெடிக்கல் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. எஸ் மகாலட்சுமி ஏழரை பர்சன்ட் மாநில அளவுல முதல்ல அறுநூத்தி அறுபத்தி நாலு மார்க் இதே இடத்துல படிச்சுட்டு போனவங்க மகாலட்சுமி இன்னைக்கு மெடிசன் டாக்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கே பி புஷ்பநாத், விஷாலினி, நவீன்குமார் அறுநூத்தி எழுபது அறுபத்தஞ்சு இந்த மார்க்லாம் போட்டிருக்காங்க தமிழ் மீடியத்துல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கே வி அனிருத் ஐநூத்தி எண்பத்தி நாலு எழுநூத்தி இருபது இருபதுல. எஸ் ஜெயசூர்யா ஐநூத்தி எண்பது மார்க். சத்யபிரியா ஆல் இயர் ரேங்க்ல வந்து சிக்ஸ்டி எய்த் ரேங்க்ல எடுத்திருக்கோம். ஸோ இது மாதிரி நல்ல ஒரு ரேங்க் எடுக்கக்கூடிய நல்ல ஒரு சூழல், நல்ல ஒரு ஃபேக்கல்டிஸ் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கிறாங்க. அனைத்து மத்திய மாநில அரசு தேர்வுகளுக்கும் புது டெல்லி, நியூ டெல்லி, டெல்லியில மற்றும் சென்னை, கோவை போன்ற மாநகரில் தான் நமது அங்க போய் தான் படிக்கக்கூடிய சூழல் இருந்தது. அதை தருமபுரி கொண்டு வரணும்னு சொல்லி நல்ல ஃபேக்கல்டி செலக்ட் பண்ணி நல்ல டீம் அமைச்சிருக்கிறாங்க, நல்லா அமைந்திருக்கிறார்கள். இங்க அந்த பெரிய நகர்ல போய் தான் நம்ம வந்து படிக்கக்கூடியது வந்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பொருளாதாரத்துல பின்தங்கிய மாணவர்கள் சென்று படிக்க முடியாத சூழல் இருந்ததால எல்லாத்தையும் இங்கே இந்த நகரத்திலே உருவாக்கணும்னு சொல்லி மிக குறைந்த கட்டணத்துல நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். ஸ்கூல்லாம் பாத்தீங்கன்னாக்க கிராம பகுதியிலிருந்து வர வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் இருக்கக்கூடிய சிங்கிள் பேரண்ட் சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ் வந்து வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, அவங்க அத்தனை பேருக்குமே அடைக்கலமா நாங்க இருந்து அவங்க உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு அந்த அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு சொல்லி அதை பயன்படுத்தி நல்லா படிக்க வச்சிருக்கிறோம். அவங்க இங்கிருந்து படிச்சு நல்ல ஒரு நிலையில எட்டி இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சில எக்ஸாம் எழுதக்கூடிய வந்திருக்கீங்க, நீங்க வந்திருக்கீங்க. சாருடைய கைடன்ல கைடன்ஸ்ல எப்படி இதெல்லாம் வந்து எதிர்கொள்ளலாம். எல்லாருக்கும் திறமைன்றது இருக்குது, திறமை இல்லாதவங்களும் யாருமே கிடையாது. அந்த அரங்கத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் திறமை இருக்குது. ஆனா எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணி அதுல நீங்க வரணும். வந்துட்டீங்களா ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சுன்னா வேலை வாய்ப்பு போயிட்டுனாக்க அந்த இதுல வந்து சார்ல ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு எப்படி இருக்கலாம் அந்த சீட்டுக்கு உண்டான ஒரு மரியாதை. இன்னைக்கும் வந்து அன்னைக்கு இருந்தாரு முதலமைச்சர் இருந்தாரும், இன்னைக்கும் வந்தாக்க அவருக்கு அந்த மரியாதை அதே மரியாதை கிடைக்குதுன்னா அன்னைக்கு அந்த இடத்துல சீட்ல இருந்து அவர் பண்ண பணிகள் தான் வந்து இன்னைக்கு அவர் அந்த உயரத்தில் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்குது. இருந்தாலும் நம்மள மாதிரி இருக்கிறவங்க கூப்பிட்டா நம்முடைய மாவட்டத்துக்கு வந்து உங்களை போன்றவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுத்து என்ன மாதிரி போட்டித் தேர்வுகளை எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி உங்க மனதளவு ஒரு திடப்படுத்தி அதெல்லாம் செய்யறதுக்கு சொல்றதுக்காக வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய vijay tnpsc அகாடமி மூலமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவில் நடக்கிற எல்லா மத்திய மாநில அரசு தேர்வுகளையும், அதாவது வந்து யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்கிங்கு, அப்புறம் இருக்கக்கூடிய எஸ்எஸ்சி, ரயில்வேஸ், இந்த இந்த மாதிரி மாதிரி எல்லா எக்ஸாமுமே எந்த தேர்வு கொடுத்தாலும் நம்ம வந்து எழுதுற அளவுக்கு நல்ல ஒரு கோச்சிங், நல்ல ஒரு நல்ல ஒரு தேர்வு செய்யப்பட்டு நீங்களாம் வந்து அந்த எக்ஸாம்லாம் நீங்க அட்டன் பண்ணணும். அதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு சூழலை நம்ம இங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுல வந்து நீங்களாம் பயன்படுத்த இருக்கணும்.